நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் தேர்ட் சம் கொஷின் பாருங்கள். வெக்டர் முறையில் ஓர் அரைவட்டத்தில் அமையும் கோணம் ஒரு செங்கோணம் என நிறுவுக. சரிங்களா? இப்போது ஒரு அரைவட்டம் இருக்குது. இப்போது கோணம் அப்படின்னும் போது இது செங்கோணத்தை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களா? அப்போ அதில் வந்து ஏபின்னு எடுப்போம். சென்டர் பாயிண்ட் வந்து பி இல்லை கியூ இந்த மாதிரி எடுப்போம். அதே போல் சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கீழே ஓ மென்ஷன் பண்ணுவாங்களா? இதை வந்து வெக்டர் முறையில் வந்து சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இப்போது இதில் பாருங்கள், இப்போ இது அரை வட்டம் எடுக்கும்போது இந்த பாயிண்ட் ஏன் எடுப்போமா, இந்த பாயிண்ட் பின்னு எடுப்போமா, சென்டர் பாயிண்ட் பி இல்லை கியூ என மென்ஷன் பண்ணிக்கலாம். அதே போல் இது ஓன் மென்ஷன் பண்ணுவாங்களா? அப்போது வெக்டர் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கோணத்தில் இருக்குமா? இந்த சிம்பிள் வரும்போது இந்த பக்கம் இப்படி வரும், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்பில் வருமா? அப்போ இது எப்படி எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, அப்போது எடுத்து எழுதிக்கலாமா? இதில் பார்த்தீங்கன்னா ஓவை மையமாக கொண்ட வட்டத்தின் விட்டம், இது விட்டம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களா? ஏ பி என்க. அரை வட்டத்தின் மீது பி ஏதேனும் ஒரு புள்ளி என்க அப்படின்னு எடுத்து எழுதியிருக்கோமா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓபி ஓஏ ஓபி இது மூணு சமம். சரிங்களா? அப்போ எடுத்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா O P equal O A equal O B. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா மூணு வந்து ஆரம் இல்லை ஆரங்களும் எடுத்து எழுதிக்கலாம். இப்போது நம்ம என்ன நிரூபிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல வந்து கோணம் எடுக்கும்போது ஏ பி பியா இது வந்து தொண்ணூறு டிகிரி அப்படின்றத ப்ரூவ் பண்ணுமா? அப்போது இது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், A P B angle equal தொண்ணூறு டிகிரினா பை பை டூவா? அப்போது இதுதான் நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? அப்போது that is பாருங்கள், இது எப்படி எழுதலாம்? பிஏ வெக்டர் இதுக்கு செங்குத்து பிபி வெக்டர். சரிங்களா? இப்போது பிஏவுக்கு செங்குத்து பிபி. அப்போ ஃபஸ்ட்டு பிஏ கண்டுபிடிச்சிடலாம், அடுத்து பிபி கண்டுபிடிக்கலாமா? இப்போது பிஏ வெக்டர்னும் போது இது எப்படி பிரித்து எழுதலாம்? பிஏ வெக்டர் வந்து பாருங்கள், இப்போ பிஏ வெக்டரா, இதை வந்து ஓபி வெக்டர்னும் ஓஏ வெக்டர்னும் பிரித்து எழுதலாமா? அப்போது பிரித்து எழுதும் போது P O vector plus O A vector. சரிங்களா? இந்த ஸ்டெப் பிளாக்ல எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், பிபியா அப்போ P B vector equal same இதையும் எப்படி பிரிச்சுட்டு போகிறோம்? P O vector plus O B vector. சரிங்களா? இப்போது இதை முன்னே சொல்லிட்டுங்க நம்ம. இப்போ ஓபினா O P equal O A equal O B, இது மூணு சமம் அப்படின்ட்டு. அப்போது இங்கே மாற்றி எழுதிக்கலாமா? இங்கே ஓஏ இருக்குது. அப்போ இங்கே வந்து ஓபி வெக்டருக்கு பதிலாக ஓஏ வெக்டர் மாற்றி எழுதும் போது பாருங்கள், P B vector equal P O vector. இப்போது மாற்றி எழுதும் போது நமக்கு மைனஸ் வரும், மைனஸ் ஓ ஏ வெக்டர். இதையும் பிளாக்ல எழுதிக்கோங்க. அப்போது இப்போ ரெண்டுத்தையும் புள்ளி பெருக்கத்துப்படி சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்களா? அப்போ பெருக்கலாமா? பெருக்கும் போது பாருங்கள் பாருங்கள் பிஏவுக்கு செங்குத்து பிபின்னு எடுத்தோமா? வெக்டர் முறையில் புள்ளி பெருக்கத்துப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா பிஏ வெக்டருக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? P O vector plus O A vector. சரிங்களா? இன்ட்டு பிபி வெக்டர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? P O vector minus O A vector. சரிங்களா? இப்போ இது பார்க்குறதுக்கு பாருங்கள், A plus B into A minus B equal A square minus B square ஃபார்மேட்டில் இருக்கா? அப்போது இந்த மாதிரி இருக்கிறத நம்ம மாற்றிக்கலாமா? இந்த டைமில் இது இருக்குது, இந்த டைமில் மாற்றுறோம். மாற்றும் போது பார்த்திங்கன்னா நமக்கு O sorry P O vector whole square minus O A vector whole square அப்படின்னு வருமா? வெக்டர் ரிமூவ் பண்ணி எழுதும் போது பார்த்தீங்கன்னா பிஓ ஸ்கொயர் மைனஸ் ஓஏ ஸ்கொயர்னு வருமா? அப்போது பிஓ மைனஸ் ஓஏ அப்படின்னும் போது அப்போ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதியிருக்கோம் வந்து ஓபி ஈக்குவல் ஓஏன்ட்டு. பிஓன்னா ஓபினாலும் ஒன்று தான். அப்போது பிஓக்கு சமம் வந்து ஓஏன்னும் போது இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ. சரிங்களா? அப்போது P A vector into P B vector equal zero அப்படின்னும் போது பிஏ வெக்டர் இதுக்கு செங்குத்து பிபி வெக்டர். சரிங்களா? அப்போது அங்கே அங்கே ஏ பிபி பார்த்தீங்கன்னா பை பை டூ தொண்ணூறு டிகிரி. சரிங்களா? இப்போது ஃபைனலாக நம்ம எடுத்து எழுதும் போது பார்த்தீங்கன்னா அரைவட்டத்தில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அரைவட்டத்தில் உள்ள ஒரு கோணம் செங்கோணம் ஆகின்றது அப்படின்றத எடுத்து எழுதிக்கோங்க.